பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் இல்லங்களிலே இதயங்களிலே அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். ஆனந்தமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். உங்கள் மனமும் உங்கள் எண்ணங்களும் உங்கள் உடலும் ஆனந்தத்திலும் மகிழ்ச்சியிலும் ஆரோக்கியத்திலும் திளைக்கட்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிவராத்திரி வருதுங்க. மகா சிவராத்திரி. மாதம் மாதம் வரக்கூடிய சிவராத்திரியை தொடர்ந்து பயன்படுத்துகிறவங்க இருக்காங்க. பயன்படுத்துறதுன்னா உண்மையாக அது என்னென்ன பண்ணணும்னு பண்ணுவாங்க. அதுக்கு நிறைய முறைகள் இருக்குங்க. ஒவ்வொரு கோயிலையும் ஒரு இத்த ஒரு முதல் ஜாமம் இப்படி, ரெண்டாவது ஜாமம் இந்த பூஜை, மூணாவது ஜாமம் இப்படி, ரெண்டாவது ஜாமம் வந்து தட்சிணாமூர்த்தி, இப்படி ஒவ்வொன்றும் இப்படி ஒவ்வொரு ஜாமத்துக்கு ஒரு ஒரு இது கடவுள் வச்சு அது அதுக்கு என்னென்ன வழிபாடு, என்னென்ன நைவேத்தியம், அப்புறம் வந்து என்னென்ன பூக்களை பயன்படுத்தணும், என்னென்ன வந்து சே இது இலைகளை பயன்படுத்தணும். ரெண்டாவது ஜாமத்தில் வந்து துளசியை பயன்படுத்துவாங்க. அதாவது சிவனுக்கு வந்து உகந்தது வில்வம், ஆனால் ரெண்டாவது ஜாமம் வந்து அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இதெல்லாம் பற்றி பெருசாக பண்ணால் இதுக்கும் நம்மளுடைய ஒரு வானியலுக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. வானியல்னே சொல்கிறேன், டைரெக்டாக யாருக்காவது தர்க்கம் பண்ணால் பண்ணிட்டு போகிறாங்க, டைரெக்டாக ஒரு தொடர்பு உண்டுங்க. சிவராத்திரி வந்து எதுக்கு அப்படி ஒரு விசேஷம் அப்படின்னா, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரபஞ்சத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒரு பிராண சக்தி, அதாவது பிராண சக்தின்னு கூட சொல்லலாம், அது வந்து வார்த்தைகளே கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வந்து அப்படியே உங்கள் உடம்பு ஃபுல்லாக பரவி நின்று உங்களுடைய எல்லா சக்கரத்தையும் கிளீன்ஸ் பண்ணக்கூடிய, உங்கள் ஆறாவை சுத்தப்படுத்தக்கூடிய, ஆறாவை சரி செய்யக்கூடிய, உங்களை சக்கரங்களை சரி செய்யக்கூடிய தன்மை வந்து பிரபஞ்சத்தில் உலா வந்து அப்படியே பூமியில் வந்து நிறைய வந்து அந்த எப்படி வந்து பூச நட்சத்திரத்தை இப்போ தைப்பூசம் ஏன் கொண்டாடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம காரணங்கள் சொல்லலாம். முருகருடைய திருமணத்தை குறிக்கக்கூடிய, அப்புறம் அவருடைய இப்படி இப்படி நிறைய காரணங்கள் சொல்லிகிட்டே போவாங்க அதுக்கு தைப்பூசத்துக்கு. அதாவது வந்து அது வந்து கடவுள் வழிபாடு, ஒரு ஈடுபாடு வரணுங்கிறதுக்காக, அப்புறம் திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சஷ்டி, கந்த சஷ்டி, இப்படி எல்லாமே நடத்துவாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கும் இந்த பிரபஞ்ச பேராற்றல்ங்கிறதே ஒரே ஒரு சக்தி தான். அதுதான் நம்ம கடவுளுங்கிறோம். நம்ம அதை விதவிதமாக வழிபடுறோம், அவ்வளோதான். நமக்கு அதை ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு போகிறதுக்காக ஒரு இது மாதிரி. இப்போ நீங்கள் லைட் எரிஞ்சதுன்னா கரண்ட் இருக்குன்னு தெரியும். ஆனால் லைட்டு எரியறதுக்கு லைட்டு காரணம் கிடையாது, கரண்ட்டு தான் காரணம். கரண்ட் இருக்கான்னு லைட்டை வச்சு தெரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம எளிமையாக புரியுற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து அதை உள்ளே போய் பார்த்தோம்னா அதுக்குள்ளே நிறைய சயின்ஸ், எக்கச்சக்கமான சயின்ஸ் அடங்கியிருக்குங்க. ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. நீங்கள் மந்திரங்களை சொல்ல சொல்ல நம்ம ஒரு இப்போ எல்லாருமே நிறையா பேர் மகா அவதார் பாபாஜியோட புஸ்தகங்கள் படிக்கிறாங்க, அவரோட சுயசரிதம் படிக்கிறாங்க, அவரை பற்றி நிறையா தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க. அவருடைய குரு யார், அவருடைய குருவின் குரு யார், அது இன்னொரு நிகழ்ச்சி நம்ம ஃபுல்லாக விரிவாக பார்க்கலாம். அவர் கிரியா யோகம் அப்படிங்கிறத வந்து சுலபமாக மக்கள் பயன்படுத்தணும், எல்லாருக்கும் அந்த கடவுளுடைய அருள் முழுமையாக பெறணுங்கிறத சொல்லி கொடுத்தாரு. அது அப்படியே இப்போ நிறைய பேர் அதுக்காக போய் கற்றுக்கிறாங்க அந்த கிரியா யோகத்தை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது அது கூட பார்த்தீங்கன்னா வந்து ரஜினிகாந்த் வந்து அதை பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நல்லா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே சொல்லப்போனால் அவர் வந்து நல்லாவே இருக்கார், அது எல்லாருக்குமே தெரியும். அவர் பாருங்கள், என்னைக்கா அவர் பேசும்போது எ எங்கேயாவது அவர் பேசும்போது வந்து யாரையாவது திட்டியோ இல்லை யாருக்காவது சாபம் கொடுக்குற மாதிரியோ பேசியிருக்காரா? அவர் அரசியலுக்கு வந்தால் என்ன ஆகும்? அவரால் வந்து யாரையும் திட்ட முடியாது, யாரையும் திட்டி பேசவும் முடியாது. ஏன்னா அந்த நிலைக்கு அவர் போயிட்டு ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கடந்து அவ்வளோதையும் கெட்டது நல்லது எல்லா போராட்டங்களையும் பார்த்துட்டு வந்து இன்னைக்கு ஒரு யோக நிலைக்கு போயிட்டார். நம்ம சொல்லிக்கலாம் அவர் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ண நம்ம சொல்லிட்டு போகலாமே தவிர அவர் யோக நிலைக்கு போயிட்டார், அமைதியான ஒரு நிலைக்கு போயிட்டார் அவர். ஆக்சுவலாக அவருக்கு அதை இவருடைய இதை பார்த்துக்கிறார், அவருடைய இதை பண்ணிக்கிறாரே தவிர அவர் வந்து யாரையும் திட்டியோ ஒருத்தர் கூட தாக்கி பேசியிருக்க மாட்டார். இப்போ சமீப காலம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தரையும் அவர் திட்டி யாரையுமே பேசியிருக்க மாட்டார். அந்த நிலைக்கு அவர் போயிட்டாருங்க. ஸோ வந்து இந்த சி இந்த சிவன் ராத்திரி வந்து எப்படின்னா யோகம் செய்பவர்களுக்கும் பூஜை பண்ணுறவங்களுக்கும் நிறைய உபயோகப்படக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள் அது. ஆக்சுவலாக யோகம்னா நான் சாதாரண எளிமையான வார்த்தையை பயன்படுத்தணும், யோகாசனம் நினச்சிட்டு போறீங்க. ஒரு குண்டலினி சக்தினா என்ன, அது என்ன வடிவத்தில் உடலில் இருக்குது, அது எப்படி ஏறி சகசராரத்தை தொடு தொடுது. அப்புறம் இப்போ அதில் நம்ம சொல்கிறோம் வாசி யோகங்கிறோம். அப்புறம் ஒவ்வொரு யோகம் ஒருத்தரும் ஒரு பேர் வச்சு அதை சொல்கிறாங்க. ஆனால் எல்லாமே சுற்றி சுற்றி பார்த்திங்கன்னா ஒரே இடத்த தான் தொடுது. மனிதன் மகிழ்ச்சியாக எது நடந்தாலும் அவன் வந்து ஆனந்தமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டானால் அது ஆன்மீகம் தான். ஆக்சுவலாக ஆன்மீகம்னு நினச்சிக்கிறாங்க நிறைய. நான் ஒரு ஆன்மீகவாதி சார் அப்படிங்களா, என்ன சார் அப்படின்னா நிறைய கோயிலுக்கு போவேன். கோயிலுக்கு நிறையா போகிறதெல்லாம் ஆன்மீகவாதியே கிடையாது. நீங்கள் இருக்க இடத்துல, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல கடவுள் தன்மையை வந்து இழுத்து கொண்டாந்து உள்ளே நிறுத்திங்க, கடந்து உள்ள இருக்கக்கூடிய நிலை அதுதான். அதான் ஆலயம்னா மனம்தான். அந்த இடத்த நிறுத்துறீங்க பாருங்க எது நடந்தாலும் அப்படிங்கிறதுல, அதுதான் ஆன்மீகவாதியை தவிர கோயில் கோயிலாக போகிறதெல்லாம் ஆன்மீகவாதி இல்லை. அது பக்தின்னு சொல்லிக்கலாம், வேணாம் பக்தி யோகம்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் வந்து இந்த இந்த சிவன் ராத்திரி என்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். சிவன் ராத்திரி என்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்? நான் வந்து அங்கே கோயிலுக்கு போகிறேன் சார், இந்த திருவண்ணாமலைக்கு போனால் தான் எனக்கு சிவன் ராத்திரி சார், நான் வந்து திருநா இது ராமேஸ்வரம் போனால் தான் சார் எனக்கு சிவன் ராத்திரி, காசிக்கு போனால் தான் சார் எனக்கு சிவன் ராத்திரி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஊருக்கு ஒரு சிவன் கோவில் இருக்குது. அப்போ ஊருக்கு ஒரு சிவன் கோயில் எதுக்கு பண்ணி வச்சாங்க? நீங்கள் திருவண்ணாமலைக்கு தான் போகணுன்னா ராமேஸ்வரத்துக்கு தான் போகணும், காசிக்கு தான் போகணும். இப்போ நிறையா கோயில் சொல்லலாம், டக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது. இங்கே தான் போனால் அப்புறம் எதுக்கு ஊருக்கு ஊர் ஒரு கோயில் இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். இப்போ ஊருக்கு ஊர் ஒரு கோயில் இருக்குது, அப்போ ஊருக்கு ஊர் ஒரு சிவன் கோயில் இருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்போ இந்த சிவன் கோயிலுக்குன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் இங்கேயே கும்பிட்டுக்குங்க அப்படின்னு தான் சொல்லி இருக்குது.
முடிஞ்சவங்க அங்கே போய்க்கலாம். அதுக்காக மொத்த கூட்டமும் ஒரே நாளில் போயிட்டு எனக்கு தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி அவஸ்தைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரி, சிவன் ராத்திரி அன்னைக்கு என்ன செய்யலாம்? விரதம் இருக்க முடியறவங்க இருக்கலாங்க. விரதங்கிறது சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா உங்கள் உடலை சுத்தப்படுத்தக்கூடிய, உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய தன்மை தான் விரதம். ஆனால் இன்றைக்கி சுகர் இருக்கவங்க விரதம் இருக்க முடியுமா? ஏன்னா சுகர் இருக்குன்னு நம்பிட்டாங்க, நம்ப தொடங்கியாச்சு, நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதை பற்றி பேசினா இன்னும் நிறைய பேசிகிட்டே போகலாம். அப்போ முடியாதவங்க இயலாதவங்க எதுக்கு விரதம் இருக்கணும்? அவங்களெல்லாம் க இருக்க சொல்லலை. உங்களை உள்ள உள்நிலையை சுத்தப்படுத்துறதுக்காக, உங்கள் உள் உள்ளுக்குள்ளே நீங்கள் பார்க்கறதுக்காக, அதாவது உங்களுக்கு வந்து இன்னர் இன்னர் ஸ்பேஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக, நீங்கள் நிறையா விஷயங்களை அடையிறதுக்காக, இந்த லௌகீக வாழ்க்கையில் நிறையா விஷயங்களை அடையிறதுக்காக, நீங்கள் உங்களுக்குள்ளே உங்களை உணரக்கூடிய சக்தியை உண்டு பண்ணுறதுக்காக தான் இந்த பயிற்சி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது நோக்கமே இல்லாமல் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். இந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு நீங்கள் என்ன செய்யலாம்? என்னால் கோயிலுக்கு போக முடியாது, ஆனால் கோயிலுக்கு போகலன்னு ஒரே கவலையாக இருக்குது. எனக்கு வந்து என்ன மந்திரங்களை படித்து, என்ன பூஜைகள் பண்ணி, எந்த ஆலயங்களுக்கு போனால் நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் கோயிலுக்கு போனால் எனக்கு திருப்தி இல்லை. சென்னையில் இருக்கவங்களை கேளுங்க, நுங்கம்பாக்கத்தில் இருக்கவங்களே வள்ளுவர் கோட்டத்தை பார்த்துருக்க மாட்டாங்க, கோடம்பாக்கத்தில் இருக்கவங்க வடபழனி கோயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க. இங்கேருந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, ட்ரெயின் ஏறியோ இல்லை பஸ் ஏறியோ இல்லை கார் எடுத்துகிட்டு திருச்செந்தூர் போயிடுவாங்க, பழனிக்கு போயிடுவாங்க, வடபழனிக்கு போக மாட்டாங்க. இப்போ எல்லா கோயிலையும் கூட்டம், எக்க எந்த கோயிலை பார்த்தாலும் ஒரு விசேஷ தினம் வந்துட்டால் ஐம்பதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் கூடிடுறாங்க. அப்புறம் யாரையுமே குறை சொல்ல முடியாதுங்க. ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் ஒரு லிட்டர் தான் அடைக்கலாம். நான் ஒன்றரை லிட்டர் அதில் அடைச்சே ஆவேன்னா அப்போ என்ன ஆகும்? தண்ணி பகுந்து வெளியே தான் ஓடும். அது என்ன நம்ம பண்ணுற தப்பு தான். அது யாரையும் இதில் குறை சொல்றது பிரயோஜனம் இல்லை. அன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் நல்லா ஒரு அன்னைக்கு சிவன் ராத்திரி அன்னைக்கு விழித்திருக்கும் நிலை. பொதுவாகவே டெய்லியே பார்த்தீங்கன்னா நம்ம தூங்கக்கூடிய நாலு மணி நேரம் தூக்கமே போதுமானது. நம்ம என்ன பண்ணுறோம், ஏழு வரலாம் எட்டு வரலாம் எல்லாம் தூங்குவோம். ஆனால் இந்த காலையில் இந்த மூணு மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து எப்பயுமே கிடைக்காது. மனம் ரொம்ப அமைதியாக பெரும்பாலும் ஆழ்நிலையில் இருக்குங்க. அதுதான் ஆல்ஃபா தீட்டா அப்படின்னு எல்லாம் சொல்லிடுறோம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் வச்சு வச்சு சொல்லிடுறோம். அது உண்மை, அது ஆழ்நிலையில் இருக்கும். அப்போ நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நடக்குங்கிறத உண்மை. அப்போ சிவன் ராத்திரிக்கு என்ன பண்ணலாம்னா, நீங்கள் அமைதியாக உங்கள் வீட்டிலேயே குளிச்சுட்டு விரதம் இருக்கவங்க இருக்கலாம் இல்லையா, முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு தேவாரம் திருவாசகம் படிக்கலாம், சிவபுராணம் படிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நமசிவாயா சிவாய நமன்னு சொல்கிறோம்ல, அந்த சிவாய நமன்னு சொல்லலாம், சிவைய நமன்னு சொல்லலாம். அந்த சிவைய நமன் சில இடத்துல மந்திரங்களை சொல்ல வேண்டியது வரும். ஆனால் சிவாய நமன்னு சொல்கிறதுக்காக சொல்கிறதுக்கும் இப்போ ஓம் சொல்கிறோம்ல, இப்போ வந்து ஓம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் என்ன பண்ணுறாங்க, ஒரு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் பண்ணணும், இல்லை ஒரு கணபதி திருசதி பண்ணுறோம்னு வைங்க. ஓம் ஓங்கார கணபதியே நமக ஓம், ஓங்கார பிரணவ ரூபாய நமக ஓம், ஓங்கார மூர்த்தியே நமக ஓம், ஓங்காராய நமகன்ட்டு கணபதியோட மூல மந்திரம் என்ன? ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வர வரத சர்வஜனமே வசமான சுவா. முதல் மூல மந்திரம் இதுதான். இதுக்கப்புறம் ஒரு ஐம்பத்தோரு மந்திரங்கள் இருக்குது. ஓம் ரம் ஸ்ரீம் ஹ்ரீம் தம் தனதே ரதி பிரிய வசிய சுவாகா இப்படி இருக்குது. அப்புறம் இன்னொன்று இருக்குது, ஓம் நம சிவாய நகார கணபதி மசிவேன மகார கணபதி சிவேன சிகார கணபதி வயநம சிவகார கணபதி எனம சிவ யகார கணபதி ஐயம் கிளீம் சவும் தேர் வசமான சங்க சக்கரம் சர்வசத்துரு வசிகரம் அப்படிலாம் நிறைய இருக்குது வச்சுங்க. நிறையா மந்திரங்கள் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இப்போ நீங்கள் வந்து ஒரு சீனா வந்து அக்னி தத்துவம், அது மேனா வந்து தெரியும் உங்களுக்கு அப்பு தத்துவம், நானா பிருத்திவி தத்துவம், வேனா வாயு தத்துவம், ஏன்னா ஆகாய தத்துவம். இப்போ இந்த அஞ்சு தத்துவங்கள் அடங்கிதான் பஞ்சாட்சர மந்திரம். இந்த பஞ்சாட்சர மந்திரத்தில் நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். பேசாமல் வந்து நான் அதை அதை அப்படியே அதை கோர்த்து கோர்த்து எடுத்தீங்கன்னா இந்த அஞ்சு லெட்டரை கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மந்திரங்கள் வரும். இரநூத்தி ஐம்பது மந்திரத்துக்கு மேலே வரும். இரநூத்தி ஐம்பத்தி நாலு மந்திரங்களுக்கு மேலே வரும். அது கரெக்டாக டக்குன்னு கணக்கு ஞாபகம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக இப்போ நம சிவாயா எடுக்கிறீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எடுக்கக்கூடிய அன்னைக்கு சிவன் ராத்திரி எடுக்கக்கூடிய அருமையான மந்திரம்னா சிவாய நம தான். அப்போ சிவாய நம்ம எடுக்கிறீங்க அப்படின்னா, சிவாய நம்ம இப்போ நீங்கள் இப்போ வயநமசினா ரெண்டாவது எழுத்து தூக்கி கீழே போட்டுடணும், எனம சிவ. அப்புறம் நாவை எடுத்து நம சிவைய, மாவை எடுத்து மசிவையன மாதிரி. அப்போ என்ன வரும்? அப்போ எனம சிவ, எனம சிவன்னு வரும். இது இது ஒரு மெத்தடு. இப்போ நீங்கள் சிவாய நம்ம எடுத்துட்டிங்கன்னா சிவைய நம, அடுத்த ரெண்டாவது லெட்டர் தூக்கி போட்டு வயநமசி, அடுத்த மூணாவது லெட்டர் தூக்கி போட்டு எனம சிவ, நாலாவது லெட்டர் தூக்கி நம சிவைய, அஞ்சாவது லெட்டர் தூக்கி போட்டு மசிவையன. இதை திரும்ப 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 உச்சரிக்கலாம். இதில் வந்து சாம்பவி முத்ராவில் உட்காந்து உச்சரிக்கலாம். ஆனால் சாம்பவி முத்ரா சிலருக்கு உடல் நலத்தில் பாதிப்புகள், கண்களுக்கு தலைவலி இது மாதிரிலாம் உங்களை உண்டு பண்ணும். அதனால சாதாரணமாக நீங்கள் அமைதியாக உட்காந்து உங்களோட நினைவை முழுக்க முழுக்க, நான் ரொம்ப சுலபமாக சொல்கிறேன், இதெல்லாம் அப்படியே பயங்கரமாக அதுக்கு பில்டப் கொடுத்து கொடுத்து அப்படியே நான் அப்படியே பண்ணிடுறேன், இப்படி பண்ணுறேன், ஐ ஓப்பனர் அப்படின்னு பேசிட்டு போகலாம். ரொம்ப சிம்பிளாக அமைதியாக உட்காந்து மனம் அலைபாஞ்சிட்டு தாங்க இருக்கும். அது யோகியாக இருந்தாலும் இருக்கும். அவங்களுக்கு அந்த அலைபாஞ்சா கூட அது பின்னாடி அவங்க ஓட ஓட மாட்டாங்க. நம்ம என்னமோ அது பின்னாடி ஓடி அது தொட்டு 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 கற்பனை பண்ண ஆரம்பிச்சோம். நமக்கு அவங்களுக்குள்ள வித்தியாசம் தான். நீங்கள் உட்காந்து சின்முத்ராவில் உட்காந்துக்கலாம். நீங்கள் பத்மாசனத்தில் உட்காரலாம். என்னால் பத்மாசனத்தில் உட்கார முடியாது, சேர்லேயே கூட உட்காந்துக்கலாம், ஒரு தப்பும் கிடையாது. அது இளம் வயசுக்காரங்க பழக்கிறவங்க பண்ணலாம். ரொம்ப பெரிய வயசு உள்ளவங்க ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே புதுசாக பத்மாசனம்லாம் ட்ரை பண்ணாமல் இருக்குதான் நல்லது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒவ்வொரு ஆசனத்துக்கும் ஒரு மாற்று ஆசனம் இருக்குது, நம்ம பண்ணுறதில்ல. இப்போ வந்து அதெல்லாம் சொன்னால் அது ஒரு இதுவாக போயிட்டே இருக்கும். உட்காந்துட்டு அமைதியாக உட்காந்து இந்த நீங்கள் இப்போ சிவாய நம்ம எடுக்கிறீங்களா, ஓகே, அதையே திரும்ப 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 சொல்லிட்டு இருக்கலாம். இல்லை எனக்கு இந்த அஞ்சு மந்திரமும் சொல்லணும்னா இப்போ சிவைய நம, வயநமசி, எனம சிவ இப்படி சொல்லிட்டு வரலாம். இந்த ஓம் பாருங்க, நம்ம சாதாரணமாக என்ன செய்கிறோம், ஓம் அதை சொல்லிட்டு டக்குன்னு இந்த பக்கம் வந்துடும். நம்ம ஓம் ஓங்கார கணபதியே சொல்கிறோம்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து விநாயகரோட திருசரி. இப்போ ஓம் எப்படி நம்ம எடுத்துக்கணும்னா சாதாரணமாக ஓம் ஓங்கார கணபதியே நமக ஓம். இப்படி நீங்கள் நிறுத்தி நிதானமாக சொன்னால் இதுவே முக்கால் மணி நேரம் வரும். ஆனால் அருமையான வைப்ரேஷன் எங்கள் உடம்புல பார்க்கலாம். இந்த ஓம் வந்து நான் கூட சின்னதாக தான் சொல்லியிருக்கேன். இன்னும் லென்த்தாக சொல்ல ஆரம்பித்தோன்னா அதோட வைப்ரேஷன் வேறங்க. டைரெக்டாக உங்களுடைய உடலானது, உங்கள் மனமானது டைரெக்டாக அப்படியே போய் பிரபஞ்சத்தை வந்து டச் பண்ணிடும். ஈஸியாக உங்களுக்கு கோரிக்கை நம்ம அதெல்லாம் செய்கிறதில்ல. ஓம் பிரகிருதை நம ஓம் விக்கிரதை நம ஓம் வித்யா நம ஓம் சர்வபோதகிற பிரதாய நம சுத்தே அப்படி அப்படி டக்கடான்னு ஓடி போயிடுவோம். நாற்பது ஐம்பது எழுபதுல அப்படி ஜம்பாய் ஜம்பாய் போயிடுவோம். அதனால அது ஒரு பெரிய இது இல்லாமல் போயிடுது. ஸோ அதுக்காக மந்திரம் சொல்லி தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. தேவாரம், திருவாசகம் எது படித்தா ஒவ்வொரு வார்த்தையும் கவனித்து, சிவபுராணம் படிக்கணும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனித்து உள்ளுணர்வோடு படிக்கணும். மனம் அலைபாயத்தான் செய்யும். எனக்கு மனசு எங்கேயோ ஓடுது சார், ஓடிட்டு தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ண, திருப்பி திருப்பி கவனத்தை இழுத்து நிறுத்த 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 இதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் ரொம்ப சீக்கிரம் வரும். சிவன் ராத்திரி அன்னைக்கு முடிஞ்சதை பண்ணுங்க. வீட்டில் உட்காந்து ஆனந்தமாக பண்ணுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. சிவனோட சிலையை வச்சது, சிவனோட படத்தை வச்சு தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கலசம் வைக்கணும்னா அழகாக ஒரு கலசம் எடுத்துக்கங்க. தண்ணீருக்கு வந்து மிகப்பெரிய சக்தி. ஏன் கலசத்தில் தண்ணீர் நிரப்புறாங்க? ஏன் கடல் தண்ணிக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது? அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் அது. இப்போ இந்த கலசம் வந்து வைக்கிற முறையை நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். நான் சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு வாழை இலையை போட்டுக்கோங்க. கீழே ஒரு தாம்பாள தட்டு, பித்தளை தாம்பாள தட்டு வச்சுக்கலாம். இதுக்காக வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. தரையில் கூட வாழை இலையை போட்டுக்கலாம். அது மேலே வந்து கலசத்தை வைக்கிறீங்க. கலசத்துக்கு நூல் சுற்ற முடிஞ்சவங்க நூல் சுற்றிக்கோங்க. அதில் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், வெட்டி வேர், விளாமிச்சை வேர் இதெல்லாம் போட்டுக்கலாங்க. இன்னும் விஷயம் தெரிஞ்சவங்க சில இன்னும் மூலிகைகளை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்தாவே போதுமானது. இதுக்கு மாவிலை, மாவிலை வந்து ஒரு ஆண்டனா மாதிரி, தர்பை வந்து ஒரு ஆண்டனா மாதிரி தான். நீங்கள் தர்பை கூச்சம் செஞ்சு அந்த கலசத்தில் வச்சுக்கலாம். பக்கத்தில் கொஞ்சம் தர்பை வச்சுக்கலாம். அதில் வந்து மாவிலையை வச்சிடலாம். மாவிலையை வச்சுட்டு நீங்கள் வேணுங்கிற பழங்களோ நெய்வேத்தியம், சர்க்கரை மட்டும் கலக்காத உணவு வகைகள் எதை வேணாலும் வைங்க, ஒன்றும் தப்பு இல்லை. வெண்பொங்கல் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், என்ன முடியுமோ பிரசாதங்கள், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சுங்க. வெத்தலை வந்து தெய்வ மூலி, குரு வந்து குருமூலி வந்து எலுமிச்சம்பழம், இதுமாதிரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு கணக்கு இருக்குங்க. ஏன்னா தேங்காயை வந்து அப்படியே போட்டிங்கன்னா முளைக்காது. வாழைப்பழத்தை அப்படியே தூக்கி போட்டிங்கன்னா அது கொட்டையெல்லாம் கிடையாது, வாழைப்பழமும் முளைக்காது. வாழைக்கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணோட கண்ணு கண்ணு தொலைக்கண் வந்து வந்து தான் வரும். ரெண்டுமே ஒரு வினோதமான விஷயம். அதுக்கும் கடவுளுக்கும் மிகப்பெரிய ஒரு அந்த உள்ளுணர்வுக்கும் ஒரு மிகப்பெரிய சம்பந்தம் உண்டுங்கிறதுனால அந்த மூடு பொருட்களான விஷயங்களை வச்சு வழிபடுறது, அது மூடு பொருட்கள்னு சொல்லுவாங்க. அப்புறம் உங்களால் முடிஞ்சால் முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாமே வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சிவ மந்திரங்களை சொல்லி கலசத்துக்கு உங்களுக்கு வந்து வில்வம் போட்டு ஜெபம் பண்ணலாம். இல்லை பூக்கள், சாமந்தி பூவோ இல்லை வந்து உங்களுக்கு சம்மங்கி பூவோ போட்டு அர்ச்சனை, சிவனுடைய அஷ்டோத்திரம் இருந்தால் அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடலாம். மூல மந்திரம் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ நான் சொன்ன மந்திரம் இல்லை சிவாய நம்ம, நான் சிம்பிளாக சொல்கிறேன். நிறைய மந்திரங்கள் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. பாருங்க, வங் சிங் வ சிவ சி சிங் வங் சிவ சிவ ஓம் ஓம் சிவ சிவ ஓம் ஓம் வ சிவ சிவ ஓம் ஓம் வசி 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 வசியமாகிறதுங்க. இது காற்று வந்து அக்னியை ஊதி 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 உடலில் உள்ள அக்னி தன்மையான அதிகரிக்க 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 அப்படி தேகம் வந்து பொண்ணாக ஜொலிக்குங்கிறது தான் உண்மை. ஆக்சுவலாக இதெல்லாம் நிறைய இருக்குள்ள, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய வேலை இல்லை. சிம்பிளாக நீங்கள் பண்ணால் போதும். ரொம்ப அமைதியாக யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாமல், அப்போ போய் நைட்டெல்லாம் நான் முழிச்சிருக்கேங்கிற பேரில் செல்ஃபோனில் வந்து யூடியூப்பில் பார்த்துக்கிட்டு செல்ஃபோன் பார்த்துக்காம செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி போட்டு, ஏன்னா செல்ஃபோனோட நம்ம பிறக்கலைங்க, பெரியவங்களை சொல்கிறேன். இப்போ சின்ன பிள்ளைங்கன்னா செல்ஃபோனோட பிறந்துருக்குன்றலாம். அதனால் வந்து செல்ஃபோனெல்லாம் வச்சு பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காம அதை ஃபுல்லாக தூக்கி போட்டு அமைதியாக உட்காந்து உங்களுக்கு அந்த எனர்ஜி வேணும்னா அமைதியாக உட்காந்து இந்த கலசத்துக்கு ஃபுல்லாக பூஜை பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற உருக்கள் ஒவ்வொன்றும் இந்த தண்ணியில் உரு ஏறிட்டே இருக்குங்க. எவ்வளோ ஜெபம் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். அப்புறம் மறுநாள் நீங்கள் வந்து குளிக்கும்போது, அன்றைக்கி அமாவாசை வந்து குளிக்கும்போது அந்த தண்ணி எடுத்து நீங்கள் வந்து ஜென்ரலாக வந்து நீங்கள் கொஞ்சம் குளிச்சுக்கலாம், வீடெல்லாம் தெளிக்கலாம், கொஞ்சம் குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது எல்லாமே நல்ல பொருட்கள் தான். குடிக்கலாம், குளிக்கலாம், கொஞ்சம் குளிக்க யூஸ் பண்ணிக்கலாம், வீடெல்லாம் தெளிக்கலாம், எல்லா வீட்டு வாசல் வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக தெளிக்கலாம். ஃபுல்லாக ஒரு எனர்ஜி வந்து அப்படியே பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகக்கூடிய ஒரு அருமையான நாள். அன்றைக்கி வழிபடக்கூடிய விஷயங்கள், முக்கியமான கோரிக்கைகள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக நடக்குங்க. அதனால் சிவன் ராத்திரி இப்படி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து ஒரு சில தர்க்கம் பண்ணுறாங்க, அதாவது நிறைய பேர் டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. தப்பு இல்லை, ஆனந்தமாக இருக்க சொல்லுங்க. உங்களை நீங்கள் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கணும். முன்னே டான்ஸ் ஆடுறதுக்காக நான் போதை பழக்கங்கள்லாம் போட்டு ஆடினா தான் டான்ஸ் அப்படின்னு அந்த அர்த்தத்துக்கெல்லாம் தயவு செஞ்சு யாரும் போயிடாதீங்க. நியூ இயர் அன்றைக்கெல்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க. நம்ம அதை பற்றிலாம் கூட பேசணும். நீங்கள் வந்து அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் நான் சொல்ல வரல. அது டான்ஸ் வந்து பரதநாட்டியமோ இல்லை எந்த டான்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க விஷயம் நீங்கள் செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் அடுத்தவங்களை பாதிக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, அடுத்தவங்களை ஏமாற்றக்கூடாது. இவ்வளோ தான் அடிப்படை சப்ஜெக்ட். இவ்வளோ தான். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் அடுத்தவங்களை பாதிக்கப்படக்கூடாது. உடனே சத்தமாக பாட்டு போட்டு ஓவராக பாட்டு வச்சு பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணி அதெல்லாம் செய்யக்கூடாது, யாருமே செய்யக்கூடாது. அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் அமைதியாக உட்காந்து உங்கள் வீட்டில் நல்லா நறுமணங்களை கமழ விட்டு எவ்வளோ மனசை அமைதிப்படுத்தி அப்படியே இந்த பிரபஞ்சத்தோட பேராற்றலை ஃபுல்லாக உள்ளே வாங்குறீங்களோ அந்த ஆற்றலை ஃபுல்லாக அந்த எனர்ஜி லெவல் ஃபுல்லாக உங்களுக்கு உள்ளே இறங்கணும். அப்படி இறங்கி நீங்கள் வழிபட்டீங்கன்னா ஒரு அற்புதமான முறையில் நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. அப்புறம் தான் ஜாதகம் எல்லாம் பலன்கள் எல்லாமே. இது நீங்கள் வீட்டிலே பண்ணலாம். அங்கே போய் தான் பண்ணணும், கோயிலுக்கு போய் தான் பண்ணணும், கிரிவலம் வந்து தான் பண்ணணும், சுற்றி சுற்றி சாமி கோயிலுக்குள்ளே போனால் வைப்ரேஷனில் இந்த மனம் அங்கே போனால் அந்த ஒரு அந்த பக்தி வரும், கோயிலுக்குள்ளே போய் உட்காந்துட்டோன்னா அப்படிங்கிற ஒரு இது வந்துடுது. இந்த கூட்டத்தில் கஷ்டப்பட்டு போகாதீங்கிறதுக்காக நம்ம இந்த விவரங்கள் எல்லாமே சொன்னோம். வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம்.
பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.